சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாக பல்கலைக்கழக மாணவி ஞானசேகரன் என்ற கொடூரனால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார். இந்த விவகாரம் தமிழகத்தில் பூகம்பத்தை உருவாக்கி இருக்கிறது. மேலும் மாணவி கொடுத்த FIR நகல் கசியவிடப்பட்ட நிகழ்வு ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. தேசிய மகளிர் ஆணையம் அடையாளத்தை வெளியிட்ட அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டிஜிபிக்கு உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் நேற்று சொன்னது போல் இன்று கோயம்புத்தூரில் தன் வீட்டிற்கு முன் சாட்டையால் அடித்துக் கொண்டு திமுக அரசுக்கு எதிரான தனது கண்டனத்தை பதிவு செய்தார் பாஜக மாநில தலைவர் Annamalai. இது குறித்து அவர் பேசுகையில், சாட்டையில் அடித்துக் கொள்வது தமிழ் மரபில் நமது பாரம்பரியத்தில் தினமும் நடப்பதுதான். எங்கள் தாத்தா அப்பாவிலிருந்து காவடி எடுக்கிறார்கள், அதைத்தான் நான் செய்கிறேன். ஆண்டவனுக்கு இதை வேள்வியாக செய்கின்றோம். தனி மனிதனை உயர்த்தியோ தாழ்த்தியோ இதை செய்யவில்லை. வருத்திக் கொள்ளுதல் என்று சொல்வதை விட ஆண்டவனுக்கு இதை சமர்ப்பித்து இருக்கிறேன். அறவழியில் போகிறோம். நாங்களும் தெரிந்தோ தெரியாமலோ தவறுகள் செய்திருக்கலாம். அந்த சாட்டையடி எங்களுக்கும் ஒரு காரணமாக இருக்கட்டும். எந்த நிர்வாகிகளும் யாரும் இதை செய்ய மாட்டார்கள். எல்லா தொண்டர்களுக்கும் அன்பான வேண்டுகோள், அறவழியில் போராடுங்கள், ஆண்டவனோடு உங்களை சமர்ப்பியுங்கள், தொடர்ந்து களத்தில் இருங்கள் என்று பேசினார். இந்தியாவையும் பல மாநிலங்களையும் ஆளும் பாஜக என்ற தேசிய கட்சியின் மாநில தலைவர், அதுவும் இந்தியா முழுவதும் பிரபலம் அடைந்திருப்பவர் Annamalai. ஆகையால் அவர் இந்த வீரியமிக்க கண்டனத்தை பதிவு செய்ததன் மூலம் இந்தியா முழுவதும் இது பேசு பொருளாகி இருக்கிறது. எதற்காக இதை Annamalai செய்தார் என்ற கேள்வி இந்தியா முழுவதும் எழுந்துள்ளதால் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தால் நாடு முழுவதும் திமுகவின் பெயர் சந்தி சிரிக்கிறது. இந்த நிலையில் இந்த விவகாரம் பெரிய அளவில் வெடித்தது முதல் எங்கு இந்த தமிழ் சினிமா போராளிகள் என்ற கேள்வி தமிழக மக்கள் மத்தியில் இருந்தது. முக்கியமாக நடிகர் சூர்யா, சித்தார்த், RJ Balaji, Jyothika உள்ளிட்ட பல திமுக கைகூலிகள் எங்கே சென்றார்கள்? இவர்கள் அதிமுக ஆட்சியின் பொழுது மட்டும்தான் சமூக ஆர்வலர்களாக இருப்பார்களா? இதனால் தான் இவர்களது படங்கள் சமீப காலமாக ஓடுவதில்லை, மக்கள் திருப்பி கொடுத்து வருகின்றனர் என்ற விமர்சனங்கள் எழுந்தது. இந்த நிலையில் பிரபல நடிகர் நட்டி நடராஜன் முதுகெலும்போடு குரல் எழுப்பி இருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள ஒரு பதிவில், அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த குற்றம் வன்மையாக தண்டிக்கப்பட வேண்டும். யார் குற்றவாளிகளாக இருந்தாலும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். இதுபோல் தவறு செய்பவர்கள் அனைவரையும் களையெடுத்து பெண்களுக்கான அனைத்து பாதுகாப்பையும் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். இவரை போல் எந்த முன்னணி நடிகரும் வாய் திறந்து கண்டனத்தை பதிவு செய்யாதது அவர்களின் கோழைத்தனத்தை காட்டுகிறது. அரசியலில் குதித்த விஜயும் சாஸ்திரத்துக்கு ஒரு பதிவை போட்டுவிட்டு அமைதியாகிவிட்டார். இது எந்த அளவிற்கு தமிழ் சினிமா பிரபலங்கள் திமுகவின் பிடியில் இருக்கின்றனர் என்பதை காட்டுகிறது என சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.